வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவில் பிராமண பிரதிஷ்டை மற்றும் கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு சென்னை ஆர்.ஏ.புரம் தனியார் உணவகத்தில் சமூக ஆர்வலர்கள் சுபாஷ் அகர்வால், வழக்கறிஞர் ரவி ஆகியோர் ஏற்பாட்டில் ஐம்பது நபர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Believe that this event must be celebrated across the country for the simple reason that Ram Rajya was one of the finest uh, times in which India lived, or probably the world lived. So probably this can be the first step towards establishment of what is called Ram Rajya, devoid of political parties in this country. Therefore, it's a matter for celebration, and I certainly think Mister Agarwal did a good job of getting all this for all of us. Thank you.
Ramar பாரதத்தின் சூப்பர் ஸ்டார். எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 அடையாள சின்னம். அந்த அடையாள சின்னத்தோட ரெக்கக்னேஷன் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்தாபிதமாகுது. ராமரோட பட்டாபிஷேகத்துக்கு இணையான ஒரு கும்பாபிஷேகம் இது. நாடு முழுசும் இது வந்து இப்ப நார்த் சவுத் அப்படின்றத தாண்டி எங்கள் பாரதத்தின் எங்கள் சூப்பர் ஹீரோ ராமரின் கும்பாபிஷேகம் எங்களின் பெருமை, எங்களின் we are part of it. எங்கள் நோ, நாங்க அதோட கூட சேர்ந்து இருக்கோம். ராமர் அப்படின்ற ஒரு விஷயம் தான் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பெரிய பாலம் ராமர் பாலம். ராமர் பாலத்துல நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கோம். அண்ட் ராமர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எங்களோட உயிரோட கலந்தது, உணர்வோட கலந்தது, ரத்தத்தோட கலந்தது. ராமர் அப்படின்றது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இது எங்களின் உணர்வு. சூப்பர் ஹீரோ சொல்றேன் இல்லையா? நீங்க எல்லாரையும் கூப்பிடுறீங்க, ஸ்பைடர் மேனை கூப்பிடுறீங்க, அவெஞ்சர்ஸ்ன்றீங்க, எல்லாரையும் கூப்பிடுறீங்க. அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்தாச்சுங்க ராமர். எங்களோட சூப்பர் ஹீரோ ராமர்.